அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். பதினெட்டு மாத குழந்தையான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் இறந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்குழந்தைக்கு தொழுகை நடத்தவில்லை. அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் அபுதாவூத், ஹதீஸ் எண் இரண்டாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தையாக இருக்கும் நிலையில் மரணிக்கக்கூடியவர்களுக்கும் அல்லது முழுமையடையாத கருவாக பிறக்கின்ற அப்படிப்பட்ட அந்த தசை பிண்டத்திற்கும் கண்டிப்பாக தொழுகை நடத்தியே ஆக வேண்டும் என்று ஒரு மதுஹபை சேர்ந்தவர்களும், அப்படி நடத்துவது அவசியம் இல்லை என்று மற்றொரு சாராரும் பல வகைகளில் வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இது குறித்து அல்லாஹுடைய தூதர் நமக்கு அளித்திருக்கக்கூடிய விளக்கம் என்ன என்பதாகத்தான் இந்த உபதேசம் அமைந்திருக்கிறது. விழுகட்டியாகவோ நிறைவடையாத கருவாகவோ அல்லது சிறு குழந்தையாகவோ இருக்கும் நிலையில் மரணித்தவர்களுக்கு தொழுகை நடத்தவும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நடத்தாமல் அடக்கம் செய்வது குற்றம் இல்லை என்பதற்கும் விளக்கமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் அன்பிற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹீமுக்கு, அதாவது பதினெட்டு மாத குழந்தையாக இருக்கும் நிலையில் மரணித்தவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தவில்லை என்பது இந்த ஹதீஸில் சொல்லப்படும் செய்தி. இது அல்லாமல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்ட ஒரு குழந்தையின் உடலுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள் என்ற கருத்திலும் ஹதீஸ் இருக்கிறது. அடிப்படையில் நாம் ஒன்றை விளங்க வேண்டும். உறங்கிக் கொண்டிருப்பவர் விழிக்கும் வரை, சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள் வளரும் வரை, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் தெளியும் வரை அவர்கள் தொடர்பான நன்மை தீமைகளை எழுதக்கூடிய எழுதுகோல் அவர்களை விட்டும் உயர்த்தப்பட்டு விடுகின்றது என்ற கருத்தில் அமைந்த திர்மிதியுடைய ஹதீஸை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால், உறங்கிக் கொண்டிருப்பவர் ஏதாவது ஒரு தவறை செய்தால் அது அவருடைய கட்டுப்பாட்டில் நிகழக்கூடியது அல்ல. புத்தி சுவாதீனம் இல்லாதவருடைய நிலையும் அவ்வாறுதான். எது சரி எது தவறு என்பதை பிரித்து அறியக்கூடிய பருவத்தை அடையாத சிறுவர் சிறுமியருடைய நிலையும் அதை போன்றுதான். எனவே இவர்கள் விஷயத்தில் பாவ பரிகாரம் தேடுதல் என்பது தேவையற்றது. நன்மையை எத்தி வைக்கக்கூடிய நோக்கத்தில் அவர்களுக்காக தொழுகை நடத்தி பிரார்த்தனை செய்தால் அது குற்றமும் இல்லை என்கிற இரண்டு கருத்தையும் புரிந்து கொள்ளும் விதமாகத்தான் நபிகளாருடைய பொன்மொழிகள் அமைந்திருக்கின்றன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் கூடாது, அடக்கம் செய்ய செய்வதற்கு முன்பாக கண்டிப்பாக தொழுகை நடத்தியே ஆக வேண்டும் என்ற வாதம் வைக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை சரியாக புரியாத காரணத்தாலேயே இப்படிப்பட்ட வாதங்களை வைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் குழப்பம் ஏற்படாது. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.